இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? இன்ஷா அல்லாஹ் தலால் ஹைரா ஓதிட்டா நம்ம என்ன செய்வோம்? பாடத்தை ஆரம்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துகு மகவிரத்துகு ஆஃபியத்துகு சலாமத்துகு. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். அவுதுபில்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ், ரசூல்மார்களின் தலைவர், ஆமீன். தக்வா உள்ளோரின் வழிகாட்டி, ஆமீன். நபிமார்களின் முத்திரை, ஆமீன். ஆகிய உனது அருட்தூதரும் நல்லவற்றின் வழிகாட்டியும் நன்மையின் தலைவரும் உனது ரசூலும் அடியாருமாகிய சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் உனது சலாத்துகளையும் உனது பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் அருள்வாய் ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், முன்னோரும் பின்னோரும் ஆதங்கம் கொள்கிற மகாமுன் மகாமூத் என்னும் இடத்தில் அவர்களை எழுப்புவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், சையதுனா இப்ராஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது நீ சலவாத்து புரிந்தது போல சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மீதும் நீ சலவாத்து புரிவாயாக. ஆமீன். நீங்களும் உங்கள் வீட்டில் தலால் கயிறு இருந்தால் என்ன செய்யணும்? அதை ஓதிட்டு எந்த காரியத்தையும் ஆரம்பிச்சிங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ ரசூலாவுடைய கவிதையை படிப்போம். நான் சொல்லியிருக்கேன், எழுதி வச்சு படிச்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இந்த போன வாரம் சொன்ன கண்ணில் தடவுறத நான் கண்ணில் தடவுனேன். என் கண்ணில் உள்ள எல்லா முசீபத்தையும் அல்லாஹ் போக்கி வச்சான். ஏன்னா கண் வலிக்க ஆரம்பித்து நான் வைத்தியம் பார்க்க போனேன். கண்ணாடியே போட்டு விட்டுட்டாங்க. குரான் ஓதும் போதெல்லாம் இப்போ கண்ணாடி தான் போடுறேன். ஏன்னா வலிக்குது கண். அதனால எனக்கு ரஹமத் செஞ்சான். அதனால் நான் என்ன படிக்கிறேன்னு பாருங்கள். சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். இந்த பாக்கியத்தை எனக்கு தந்த காத்தமுல் அன்பியாவாகிய எங்கள் நபி அழகுமுத்த எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீனே, எங்கள் ஹபீபே, எங்கள் ரசூலுல்லாவே முகமதே, நீர் இல்லை என்றால் படைப்பினம் யாதும் இல்லை என்று அல்லாஹ் தன் நபி மொழி வாயிலாக நபில்கிறான் அப்படின்னா சொல்கிறான். தாய் பசுவின் கன்று, தாய் பசு கன்றுக்கென அதன் மடிவில் சுரக்கும் பாலை அனைவரும் குடித்து பயன்பெறுவது போல அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா அவன் ஹபீபுக்கென அளித்திடும் அருட்கொடைகளை அனைத்து சிருஷ்டிகளும் பெற்று ஜீவிக்கின்றன. ஆமீன். அப்படின்னா என்ன?
மாட்டில் பால் இருக்குல்ல, அந்த மாட்டு பாலை என்ன செய்கிறோம்? நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம்? குடித்து பயன்படுறோம். அது மாதிரி ரசூலுல்லாஹ் எல்லாம் என்ன செஞ்சான்? நமக்கு வேண்டி கொடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? அதை வந்து எல்லாரும் பயனடைக்கிறோம். ஆமாம், இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, ரொம்ப நல்ல ரொம்ப ரஹமத்தான பரக்கத்தான ஒரு காரியத்தை சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப பேர் அதை போட்டு அதை பயனடைங்க. முதல்ல இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாலா முகமது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்னும் எல்லாருமே ரொம்ப பேர் உங்கள் நம்பர் இப்போ தான் பார்த்தோம் இப்போ தான் பார்த்தோம்னு சொல்கிறாங்க. 99939 போடுங்க. 3ன்னா 3 இல்லை, 39, அப்புறம் 44, அப்புறம் 0, அப்புறம் 11, அப்புறம் 87. 9 9 9 44 0 11 87. சரி, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, வயதானவர்கள் கீழே உட்கார்ந்து எழுவதற்கு மிகவும் கஷ்டப்படுவோம். எழுவதுன்னா எந்திரிக்கிறதுக்கு. வயசானவங்க என்ன செய்வாங்க? உட்காந்துட்டு எந்திரிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் இருக்கேன். அதனால் முடியாதவர்களும் ஒருபோதும் இன்னும் முடியாதவர்களும் எழும்போது கஷ்டப்படுவார். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவ சொல்லி பிசுன்னு சொல்லி யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமுர் ராஹிமீன். இப்போ எந்திரிக்கும் போது என்ன செய்யணும்? அவ சொல்லி விசுன்னு சொல்லி எந்திரிச்சு கையை ஊண்டிக்கிட்டு யா அர்ஹமுர் ராஹிமீன் அப்படின்னா என்ன? இதனுடைய அர்த்தம் கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே அப்படின்னு அர்த்தம். இப்போ அவர் சொல்லி விசுன்னு சொல்லி என்ன செய்யணும்? யா அர்ஹமுர் ராஹிம்னா அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மளை வந்து தூக்கி விட்டுருவான். அதோடைய அர்த்தம் என்ன? கருணையாளர்களிலெல்லாம் கருணையாளனேன்னு அர்த்தம். அப்போ நம்ம சொன்னால் என்ன செய்வான்? நமக்கு உதவி செய்யாமல் இருப்பானா? உதவி செய்வான் இன்ஷா. அதனால் வயசானவங்கன்னு இல்லை, யாரும் முடியாதவங்க, சுகம் இல்லாதவங்க, உட்காந்து எந்திரிக்க முடியாதவங்களாம் அதை சொல்லி எந்திரிச்சுக்குங்க. ஆமாம், உதவி செய்வான். நம் வாழ்நாளெல்லாம் இன்னொரு விஷயம், சலவாத்தோ அல்லாவுடைய திக்கிரோ ஓதினால் ஒவ்வொரு மணி 10 மணிக்கும் ஒரு தடவை அடுத்த மணிக்கு ஓதுங்கள். வேகமாக ஓதினால் ஓதாமல் ஒரு மணிக்கு 1 என்ற கணக்கில் ஓதணும். அதை விட வேகமாக ஓதி மணியை விரலால் தள்ளக்கூடாது. எப்படின்னா, நான் சொல்லித்தரேன், அதை எடுக்கலையே, எங்கே இருக்குன்னு தெரியலையே, எங்கேயோ வச்சுட்டேனே. சரி, கையில் சொல்லித்தரேன். இப்போ இந்த கையில் நம்ம ஓதுறோம்ல, சுபானல்லா சுபானல்லான்னு, சுபானல்லா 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 சுபானல்லா, அந்த மாதிரி பொறுமையாக ஓதணும். பொறுமையாக ஓதுனா தான் என்ன செய்கிறான்ல, அதை ஏந்துக்குவானாம். இப்போ இந்த எந்திரிச்ச மணி வந்து சுபானல்லா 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 அப்படி வேகமாக போகாதீங்க. சுபஹானல்லா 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 சுபஹானல்லான்னு உள்ளத்தால் சொல்ல சொல்கிறாங்க.
சுப்ஹானல்லாஹ்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன்னு அர்த்தம். இப்படி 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 ஓதுனோம்னா என்ன செய்வானா அல்லாஹ் நம்ம மூஞ்சியில் தூக்கி போட்டுருவானா. அதனால் விரலில் ஓதுனாலும் தச்சுமணியில் ஓதுனாலும் நிறுத்தி ஓதுங்க. அப்போ அதோடைய நன்மையை நமக்கு அல்லாஹ் தருவானா. சரி, அந்த மாதிரி செய்யுங்க. அப்புறம் ஆயத்துல் குர்சி இல்லை இல்லை சொல்லுங்க. இன்னும் ஒரு விஷயம், இரவில் தூங்கினாலும் பகலில் தூங்கினாலும் ஒழுவுடன் தூங்குங்க. ஸலவாத்து ஓதி ஓதி அல்லாஹ்வுடைய என்ன சொல்லணும்னா, தூங்கினாலும் பகலில் தூங்கினாலும் ஒதுவுடன் தூங்குங்கள். ஸலவாத்து ஓதி யா அல்லாஹ் என் ரூஹை வாங்கினால் அப்படின்னா என்னென்னா, நம்ம தூங்கும்போது முடிஞ்சால் ஸலவாத்து ஓதி செய்யுங்க. முடியாதவங்க தமையும் செஞ்சுக்கிட்டு நம்ம தூங்கும்போது என்ன செய்யணும், நம்ம ரூஹை அல்லாஹ் வாங்குவான். அல்லாஹ் என் ரூஹை வாங்கினீன்னா இரக்கம் காட்டல்லா, என் ரூஹை கொடுத்தீன்னா பாதுகாத்துக்கிறல்லா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு என்ன செய்யணும், தூங்க வர வரையிலும் செலவாத்தோ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்னன்னு ஓதிக்கிறணும். முடிஞ்சவங்க ஆயத்துல் குர்சி தெரிஞ்சால் அதையும் ஓதிக்கிறங்க. ஆமாம். அப்புறம் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று என் கிருபை செய்யல்லா, என் உருவம் என்ன இறக்கங்காட்டல்லா பாதுகாத்து விடல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நம்ம ரூஹை வந்து அப்படி சொல்லிவிட்டு என் ரூஹை வாங்கினீன்னா இறக்கங்காட்டு, ரூஹை கொடுத்தீன்னா பாதுகாத்துக்கல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ரூஹுக்குரிய பாக்கியத்தை கூடல்லான்னு ஒவ்வொரு நேரமும் கேளுங்க. ஏன்னா பகலிலே நமக்கு மௌத்து வரலாம், ராத்திரிலே நமக்கு மௌத்து வரலாம். அதனால் தூங்கும்போது இதை கேட்காம தூங்காதீங்க, ஒது செய்யாமல் தூங்காதீங்க. முடியாதவங்க தமிழ் செஞ்சுக்குங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் கிருபை செய்யல்லா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்றும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றும் ரசூலாவின் எல்லா பரக்கத்து கொண்டும் சஃபாயத்தும் எல்லாவுடைய ரசூலாவுடைய எல்லா சஃபாயத்தும் பரக்கத்தும் கிடைக்கக்கூடிய வாக்கியத்தை கிருபை செய்யலான்னு கேட்டுட்டு படுங்க. அப்புறம் கபருடைய மருட்சியை பயத்தை மகிழ்ச்சியாக்கி போயிடலாம். ஆமாம், நம்ம அதை கேட்கணும். என்ன கேட்கணும்னா, கபருடைய மருட்சி, மருட்சினா பயம். கபரில் கொண்டு போய் நம்மளை வச்சும்போது நமக்கு உயிர் வரும். அப்போ என்ன செய்வோம், நம்ம பயப்படுவோம், இருட்டாக இருக்கும். அப்போது நம்ம இங்கே வணங்கியிருந்தால் தான், அல்லாவை திக்கி செய்திருந்தால் தான் அங்கே நமக்கு வெளிச்சமாகவும் ரஹமத்தாகவும் பரக்கத்தாகவும் இருக்கும். நம்ம யாரெல்லாம் குர்ஆன் ஓதுனோமோ அங்கே கபரில் வச்சதுமே நம்ம தோழி மாதிரி, நம்ம அம்மா மாதிரி, நம்மளுடைய நெருக்கமானவங்க மாதிரி அந்த உருவம் எடுத்து அந்த குர்ஆன் வருமா, வந்து என்ன செய்யுமா, நமக்கு உதவியாக இருக்குமா. அது வந்ததுமே என்ன செய்யுமா, டியூப் லைட் போட்ட மாதிரி லைட் எரியுமா. அதனால என்ன செய்யுங்க, குர்ஆன் ஓத மறந்துடாதீங்க, குர்ஆன் ஓதுங்க. ஓத தெரியலைன்னு சொல்லி அல்லாட்ட சொல்லி தப்பிக்கவே முடியாது. நான் ஓதி கொடுக்குறேன், நீங்கள் எல்லாரும் தெரியாதவங்க ஓதிக்கிறங்க. தெரிஞ்சவங்களும் திரும்ப திரும்ப அதை கேட்டு நான் துவா செய்கிறேன், அந்த துவாவில் உங்களுக்கும் பங்கு கிடைக்கும், நீங்கள் செய்யுங்க. அந்த பங்கை நீங்களும் அனுபவிச்சுக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் மருத்தியை மகிழ்ச்சியாக வைக்கலான்னு கேளுங்க. என் பாவத்தை மன்னித்து நல்ல அமல்களை ஏற்றுக்கலான்னு கேளுங்க. இந்த வாக்கியத்தை மூமினான ஆண் பெண்ணுக்கும் மூமினான முஸ்லிமான கபராளிகளுக்கும் உலக முஸ்லீம்களுக்கும் கிடைக்க கிருபை செய்யலான்னு என்ன செய்யணும்? கேட்காம தூங்காதீங்க. நான் எப்போ தூங்கினாலும் என்ன செய்கிறேன், அப்படி தான் கேட்டு நான் தூங்குறேன் இன்ஷா அல்லாஹ். அதான் நான் சொல்கிறேன், நான் என்னெல்லாம் செய்கிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் என்னை வச்சு சொல்ல வச்சுருக்கான். சரி, இன்றைக்கி ரொம்ப ரஹமத்தான காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, 6 நோன்பு மாதத்தில் செய்யும் மாபெரும் அமல்களில் சிறந்தது நம் கண்மணியாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் வந்து 6 நோம்பில் மட்டும் இப்போ அது அந்த புள்ள போன வாரம் பேசும்போது சொல்லி கொடுத்தாங்க, கொஞ்சம் லேட்டாக சொல்லிட்டாங்க, நான் பேசிட்டேன். அதனால் இப்போ இந்த மாதம் வந்து 6 நோன்பு மாதம். அப்புறம் அதையும் சொல்லிக்கிறேன். 6 நோன்பு யாரெல்லாம் வைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 360 நாள் நோன்பு நன்மையை தாரான். யார் சொன்னாலும் கேட்காதீங்க, அது மொத்தமாக வைக்கணும்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. 6 நோன்பு மொத்தமாக வைக்கணும்பாங்க, அப்படிலாம் இல்லை. அப்புறம் வந்து ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்டால், நான் 30 நோன்பு வச்சேன், அந்த நோன்புல எனக்கு ரொம்ப ஜுரம் வந்துடுச்சு, நான் 2 நாள் நோன்பு வைக்கலை. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ 6 நோன்பு இல்லை 30 நோம்புல 2 நோன்பு நீ விட்டதுனால நீ 6 நோன்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்க வாய் எதுக்கு தேவையில்லாமல் வாயை கொடுத்துட்டு சொல்லுவாங்க, சூத்த புண்ணாக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அல்லாத விஷயத்தை யாரும் தேவையில்லாமல் தெரியாததை நீங்கள் வாயில் எடுக்காதீங்க. எடுத்தால் அல்லாஹ் குத்தவாளி ஆவீங்க. நாளைக்கு அல்லாஹ் உங்களை தான் கேட்பான், என்னுடைய அதிகாரத்தை நீ எடுத்தேன்னு கேட்பான். இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல் நான் பேசலை. எதுவும் பேசினேன்னா அல்லாஹ் என்னை தண்டிப்பான். அப்புறம் நான் என்ன உங்களுக்கு சொல்கிறேனோ அதை நான் கடைப்பிடிக்கணும். நான் கடைப்பிடிக்காமல் மற்றவங்களுக்கு சொல்லிவிட்டு நான் புடும்போக்காக இருந்தாலும் என்னை விட மாட்டான் அல்லாஹ். அதனால் நான் என்னெல்லாம் செய்கிறேனோ அதெல்லாம் தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் கடைப்பிடிங்க. 30 நோன்பு 6 நோன்பு வந்து வைக்காதவங்க வருஷம் பூரா 360 நாள் நோன்பு நன்மை தாரான். அதனால் வைக்காதவங்க இனிமேல் வைக்கணும்னா வச்சுக்கிடலாம். இன்னும் குறை நாள் இருக்குது. 30 நாள் இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே இன்றைக்கி தேதி என்ன, செவ்வாய்க்கிழமையா? ஆமாம், இன்றைக்கி தேதி 8. 8 போச்சுன்னா இன்னும் எத்தனை இருக்குது? 22 நாள், 22 நாள் இருக்குது. ஆமாம், 22 நாள் இருக்குது. அதுக்குள்ளே வைக்கிறவங்க என்ன செஞ்சுக்குங்க, வச்சுக்குங்க. அப்புறம் வந்து கலா நோன்பு வந்து நீங்கள் தனியாக தான் வைக்கணுமா. ஏன்னா இந்த 30 நோன்பு 6 நோன்பு வந்து வருஷம் பூரா உள்ள நன்மையை தரதுனால கலா நோம்புல இந்த நோன்பு சேராதான். அது நான் எதையும் கேட்காம சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்ல, எனக்கு காட்டி கொடுறா அல்லான்னா காட்டி கொடுத்தான். அதனால தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசுகிறேன். இந்த ரமத்தான ஒரு தொழுகை இருக்குது. அதை வந்து நான்லாம் அது என்ன கேட்டேனோ அதை இஷாவுக்கு பிறகு உங்களுக்கு எப்படி வசதியோ பகலையிலையும் தொழுகலாம், ராத்திரிலையும் தொழுகலாம். எப்படி தோதோ நீங்கள் தொழுதுக்குங்க. இன்ஷால்லா நான் தொழுகை எடுத்துட்டேன், தொழுதுகிட்டு வரேன். இந்த தொழுகையை வாழ்நாள் பூரா தொழுகலான்னு என் மனசில் ஆசையே வந்துடுச்சு. ஏன்னா வாழ்நாள் பூரா தொழுகணுங்கிற எண்ணத்தோடு தொழுகும்போது அதனுடைய அவ்வளோ பரக்கத்து இருக்குது. நான் வாசிக்கிறேன் கேளுங்க.
ரம்லான் ஷரீஃபை பிரிந்து வாடும் மூமின்களுக்கு ஆறுதல் தரும் ஒரு விஷயம். இந்த சவ்வால் மாதம் முழுவதும் செய்யும் உன்னதமாக ஒரு அமல்படுத்த முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். பத்தியா எப்படி அது செல்லில் இருந்தால் உங்களுக்கு படிக்க முடியாதனால எழுதினேன். உட்காந்து எழுதினா தான் உங்களுக்கு படிக்க முடியும். செல்லில் எப்படி உங்களுக்கு வாசிக்க முடியும்? அதனால் உட்காந்து எழுதினேன். என்ன சொல்கிறான் அல்லாஹ், என்ன சொல்கிறான் பார்த்தீங்களா? ரம்லான் மாதத்தை பிரிந்து வாடும் முன், ஆமாம், எனக்கெல்லாம் ரொம்ப அந்த ரம்லான் மாதம் முடிய போதே, ரம்லான் மாதத்தை ரஹமத்தை கொண்டு எங்களுக்கு ரஹமத் செய்யலாம், பரக்கத் செய்யலாம், எங்கள் துவாவை கபூல் செய்யலாம் நான் கேட்டுகிட்டே இருந்தேன். அது முடிய போகும்போது எனக்கு என்ன, நான் எந்த காலமும் எந்த வருஷமும் நான் அப்படி வேதனை படலை. எனக்கு இந்த மாதம் இந்த வருஷம் எனக்கு வேதனை வந்துச்சு. எதை சொல்லி கேட்க போகிறோம் அல்லாட்ட, எதை சொல்லி கேட்க போகிறோம் அப்படின்ட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதனால் இந்த தொழுகை பற்றி பாருங்கள், ரசூலா என்னெல்லாம் சொல்கிறாங்க. இந்த தொழுகையை நியத்து சலாத்துல் உக்குத்தா உத்கா உத்கா. இந்த எப்படி சொல்லணும்னா தக்பீர் கட்டும்போது சலாத்துல் உத்துக்கா, ஊனா இத்தன்னா காணா, 3 எழுத்து உத்துக்கா, ஊனா ஊனா இத்தன்னா காணா, உத்துக்கா, ஊ இத்துக்கா உத்துக்கா. அதனால் அப்படின்னு சொல்லி நபில் ரெண்டரை காற்று அல்லா காத்து தொழுகிறேன்னு ரெண்டு ரெண்டாக 4 தடவை தொழுகணும். 4 2 8, 8 காற்று. இப்போது இசாவுடைய தொழுகை வச்சு திராவியோடைய தொழுகை வச்சு நாங்கள்லாம் 30 ரக்கா தொழுதோம். இதில் வந்து வித்திரி சேர்ந்தால் 33 இருக்கும். ஆனால் நாங்கள் தஹஜத் தொழுகிறனால வித்திரி வாஜவே தஹஜத்தில் தொழுவோம். அப்போ 30 ரக்கா தொழுகிறதுக்கும் 8 ரக்கா தொழுகிறதுக்கும் எவ்வளவோ ஈஸியாக இருக்குது. அதனால் முடிஞ்சவங்க தொழுதுக்குங்க, முடியாதவங்கள நான் யாரையும் தொழுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்து என்னமோ சொன்ன மாதிரி குத்துனா கூலி கிடைக்க போகுது. நான் குத்துனா உங்களுக்கா கூலியை கொடுப்பான், நீங்கள் குத்துனா எனக்கா கூலி கொடுப்பான்? அப்படி இல்லை, நீங்கள் குத்துனா கூலி அனுப்பிச்சுக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ். என்ன சொன்னாங்கன்னு பாரு. சலாத்துல் உதுகா நபில் என்று ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருவாய் மலர்ந்தறிவு அரியதாக சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்று நம் குருநாதர் ஹௌதல் அகலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களின் பிரசித்தி பெற்ற குனியத்து லித்தாலிபீன் கிதாபில் இடம்பெற்ற விஷயம். பாரு, யார் சொல்லியிருக்கா? முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி பாபா சொல்லியிருக்காங்க. அவங்க கிதாப்பில் இருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? இந்த தொழுகை பற்றி சொல்லியிருக்காங்க. இன்னும் கேளுங்க. பெற்ற விஷயத்தை கீழே தருகிறோம். இந்த மேலான அமலை புரிய அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானா. தௌஃபீக்னா நமக்கு நசிவாக்கி வைப்பான்னு அர்த்தம். செய்வானாக. ஆமீன். தொழும் முறை: இரவிலோ பகலிலோ 2 ரக்காத்தாக 8 ரக்காத்து தொழுகணும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்துக்கு பிறகு வெறும் குல்ஹுவல்லாஹ் மட்டும்தான் ஓத சொல்லியிருக்கு 15 தடவை.
15 தடவை ஓதும்போது இப்போ அல்ஹம்துலில்லாஹ்னு ஓதிட்டு குல்வல்லா ஓதும்போது முதல் குல்வல்லா வந்து என்ன மனசில் ஓடணும், யாரையும் பெறவில்லை, யாரையும் பெறலை, யாரையும் பெறலை, யாரையும் பெறலை, யாரையும் பெறலைன்னு ஓடணும். ரெண்டாவது தடவை ஓதும்போது யாராலும் பெறப்படவில்லை, யாராலும் பெறப்படவில்லை, யாராலும் பெறப்படவில்லை, யாராலும் பெறப்படவில்லை, யாராலும் பெறப்படவில்லைன்னு ஓடணும். மறு 5 ஓதும்போது அவனுக்கு சமம் அவனே, அவனுக்கு சமம் அவனே, அவனுக்கு சமம் அவனே, அவனுக்கு சமம் அவனே, அவனுக்கு சமம் அவனேன்னு ஓடினா என்ன ஆகும்? இக்லாஸோட ஓர்மையோட தொழுது நன்மையை அல்லாஹ் தந்துடுவான். அப்போ நம்ம கவனத்தை சைத்தானே செய்ய மாட்டான், எடுக்க மாட்டான். அதனால அதன்படி நடந்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். அப்படி தொழுது ஆயத்துல் குர்சி கூட ஓதும். நான் திரும்ப திரும்ப அந்த பெல்லை பார்க்குறேன், இப்படி ஆயத்துல் குர்சி ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, இல்லவே இல்லை. வெறும் அல்ஹம்து 15 தடவை குல்வல்லாஹ் தான். பாருங்கள் எவ்வளோ நன்மை இருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி மனசில் சொல்லி தொழுங்க. அப்புறம் தொழுதி முடித்து விட்டு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். நான் தாய் தகப்பனுக்காண்டி தொழுவ சொல்லும்போது சொல்லியிருக்கேன்ல, 100 தடவை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இதை வந்து 100 தடவை இந்த தொழுகை தொழுதுட்டு துவா செஞ்சுட்டு நீங்கள் ஓதணும். அப்புறம் எந்த செலவாத்து தெரியுமோ அந்த செலவாத்தை 100 தடவை ஓதணும், வேறு ஒன்றுமே இல்லை. சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் 100 தடவை, செலவாத்து வந்து 100 தடவை. எந்த செலவாத்து தெரியுமோ நீங்கள் அதை தொழுது ஓதிக்கிறங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இந்த தொழுகையின் சிறப்பு என்னன்னு, தொழுகை சிறப்பு என்னன்னு பாருங்கள். ரசூலுல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சத்தியத்தின் மீது நபியாக அனுப்பியவன் மீது சத்தியமாக, எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். சத்தியத்தின் மீது என்னை நபியாக அனுப்பிய சத்தியத்தின் மீது சத்தியமாகன்னு சொல்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். ரசூலாவை சத்தியம் பண்ணி சொல்கிறாங்க. சத்தியத்தின் மீது நபியாக அனுப்பியவன் மீது சத்தியமாக. அல்லாவையும் ரசூலா சத்தியம் பண்ணுறாங்க. எப்படி சொல்கிறாங்க? என்னை சத்தியத்தின் மீது நபியாக அனுப்பியவன் மீது சத்தியமாக. அப்போ எவ்வளோ பெரிய நன்மையான ரஹமத்தான தொழுகையாக இருப்பாருங்க. மாக அல்லாஹ் தாலா அந்த ஒருவரின் சத்தியமாக அல்லாஹ் தாலா அந்த ஒருவரின் இதயத்தில் ஆழமாக ஞானத்தின் ஊற்றை சுரக்க வைத்தே அல்லாமல், அந்த நாவு அறிவார்ந்த விஷயங்களை பேச வைத்தே அல்லாமல், இன்னும் இந்த உலகை பிடித்திருக்கும் நோயையும் அதை சீராக்கும். ஞானத்தையும் அல்லாஹ் தந்துடுவானா, அறிவார்ந்த விஷயங்களையும் பேச வைக்கிறதாம என்ன செய்ய மாட்டானா, நமக்கு நோயையும் உலகை பிடித்திர நோயையும் அதை என்ன செய்வானா, சீராக்கி வைப்பானா. சரி, அப்புறம் விஷயத்தையும் அவருக்கு அறிவித்தே இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் அவர் இந்த தொழுகையை தொழுது கொள்ள மாட்டார்.
அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அது அவர் ரஹமத்தான தொழுகை இருக்குது. அவருக்கு இந்த நசீப் இருந்தால் அவர் என்ன செய்வாராம்? இந்த தொழுகை தொழுது கொள்வாராம். ரசூலை அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் சொல்கிறார்கள், என்னை சத்தியத்தின் மீது நபியாக அனுப்பியவன் மீது சத்தியமாக இந்த தொழுகையை எவர் ஒருவர் சொன்னபடி முறையாக செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தாலா பாவ மன்னிப்பை அளித்தே அல்லாமல் இந்த தொழுகையின் கடைசி சுஜூதை விட்டு எழுந்திருக்க மாட்டார். கடைசி 8வது ரக்காத்தில் சஜ்தா செய்கிறோம்ல, அப்போ என்ன செய்வானா அல்லாஹ் நம்ம பாவத்தை மன்னிக்காமல் நம்ம சஜ்தாலேருந்து எந்திரிக்க மாட்டோமா? ஆமீன். யா அல்லாஹ், இந்த தொழுகையை காட்டி கொடுத்தவருக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா கசீராவும் இம்மை மறுமைக்கு மன்னிப்பையும் இம்மை மறுமைக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்து விடு அல்லாஹ். அப்படின்னா என்ன? நான் ஒவ்வொரு நேரமும் நான் அந்த தொழுகை தொழுகும்போது யார் எனக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு என்ன செய்கிறேன், இந்த மாதிரி கேட்குறேன். என்ன கேட்குறேன்? இந்த தொழுகையை காட்டி கொடுத்தவருக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா கொடுல்லா, இம்மை மறுமை மன்னிப்பையும் இம்மை மறுமை சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்து விடலான்னு நான் கேட்குறேன். நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் இதை கேட்கணும். என்ன கேட்கணும்? இந்த தொழுகையை சொல்லி காட்டி கொடுத்தவங்களுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா கசீரா கொடுத்துடலாம், இம்மை மறுமைக்கு மன்னிப்பை கொடுக்கலாம், இம்மை மறுமைக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கலான்னு துவா செஞ்சுட்டு நியத்து வச்சுட்டு தான் அப்புறம்தான் தொழுகை ஆரம்பிக்கணும். சரி, இன்னும் சொல்லுகிறார்கள் கேளுங்க. ரசூலா என்ன சொல்கிறாங்கன்னு, அவர் மரணித்து விட்டால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக தியாகிகளின் பட்டியலில் தான் மரணிப்பார். இந்த தொழுகை தொழுகிறவங்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக தான் மௌத்தா போவாங்களாம். அப்புறம் தியாகிகள்னால் என்ன? வீசபில், இந்த சண்டைக்கு போயிட்டு மூத்தா போகிறவங்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் இல்லை, அந்த மாதிரி தியாகிகள் பட்டியலில் தான் மரணிப்பார். அல்லாஹ் தாலா அவரது பிரயாணத்தை மௌத்தை, பிரயாணம்னா மௌத்து, சேரும் தளம் வரையும் லேசாகவும் இலகுவாகவும் ஆக்கி வைத்தே அல்லாது பிரயாணத்தின் போது இந்த அமலை செய்ய மாட்டார். எப்படின்னா எப்படி அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாரு, நம்ம மூத்தை லேசாகவும் ரமத்தாகவும் பரக்கத்தாகவும் ஆக்கி வைப்பான். மூத்தில் நம்ம இந்த தொழுகை தொழுக முடியுமா? தொழுக முடியாது. அதுக்குள்ளே தொழுகுன்னு சொல்கிறான் அல்லாஹ். இன்னும் இந்த அமலை செய்தவர் கடனாளியாக இருந்தால் அல்லாஹ் தாலா அவரது கடனை அடைப்பான். ஆமீன். இதை விட என்ன வேணும்? எத்தனை பேர் கடனில் சிக்கிக்கிட்டு எவ்வளோ வேதனைப்படுறாங்க, எவ்வளோ வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க, கடன்காரன் வந்து எவ்வளோ தொந்தரவு பண்ணுறான். அவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறான் அல்லாஹ்? கடனை அல்லாஹ் நீக்கி வைப்பானா. ஆமீன். அப்புறம் இன்னும் இந்த அமலை செய்த இன்னும் அவர் தேவையுள்ளவராக இருந்தால் அவர் தேவைகளை அல்லாஹ் தாலா பூர்த்தி செய்வான். இப்போ நம்ம தேவையில்லாம தான் இருக்கிறோம், அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு தேவை இருக்குது. அதனால் அதை என்ன செய்யணும்? அல்லாஹ் தீர்த்து வைப்பானாம். சரி, அப்புறம் இன்னும் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையின் மகத்துவத்தை பற்றி சொல்கிறார்கள். என்னை சத்தியத்தின் மீது நபியாக அனுப்பிய மீது சத்தியமாக ஒருவர் இந்த அமலை செய்கிறதில்லை. அல்லாஹ் தாலா அவர் ஓதும் ஒவ்வொரு வார்த்தையின் எழுத்திற்கு ஒரு மஹரபாவை அல்லாஹ் தாலா அவருக்காக நட்டு வைத்த அல்லது மஹரபா என்றால் என்னவென்று சஹாபாக்கள் வினைய போது சுவனத்து தோட்டத்தில் உள்ள ஒரு பழத்தோட்டம்.
இன்னும் என்ன சொல்கிறாங்க பாரு, அல்லாஹ் ரசூலா அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணி என்ன சொல்கிறாங்க, இந்த தொழுகையை தொழுகிறவங்களுக்கு ஒரு மகரபாவை அல்லா தாலா அவருக்கு நட்டு வைப்பானா. என்னன்னா அது அப்படின்னா என்னன்னு கேட்கும்போது சஹாபாக்கள் கேட்டாங்களாம். அதை வந்து என்ன சொல்கிறான், சுவனத்து தோட்டத்தில் உள்ள ஒரு பழத்தோட்டமா, அதில் உள்ள ஒரு மரத்தின் தூரம் எத்தகையது என்றால், விரைந்து சவாரி செய்யும் ஒரு மனிதன் 100 வருடங்களாக தொடர்ந்து சவாரி செய்தாலும் அந்த தோட்டத்தில் நின்றும் உள்ள மரத்தில் ஒரு மரத்தின் நிழலை கூட அவர் கடக்க மாட்டான் என்று ரசூலே கரீம் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்தார்கள். இதன் முழு பயனையும் அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சங்கை மிகுந்த திருமுகத்திற்காகவே அல்லாஹ் தாலா நமக்கு நன்கொடையாக தந்துள்ளான். பார், இன்னும் பார் என்ன சொல்கிறான் அல்லாஹ், இந்த பாக்கியத்தை ரசூலுல்லாஹுடைய முகத்துக்காண்டி நமக்கு நன்கொடையாக கொடுத்தானாம், நன்கொடையாக தந்துடலாம். ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். ஆமாம், இதான் சொல்லிட்டேன் நான். வாழ்நாள் பூரா இந்த தொழுகை தொழுவனும் நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் முடிவு பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. உங்கள் நசீபெல்லாம் என்ன எழுதியிருக்கானோ அது உங்கள் இஷ்டம். இதை விட என்ன பாக்கியம் வேணும்? அல்லாஹ் இதெல்லாம் நமக்கு காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்த ரஹ்மானுக்கே எல்லா புகழும். ரசூலா முகத்துக்காண்டி அல்லாஹ் செஞ்சான். அந்த ரசூலாவுக்கே சலவாத்து, நம்மளுடைய எல்லா சலவாத்துகளும் சலாத்தும் சலாமும் அவர்களுக்கு உரித்தாகு. ஆமீன் யா அல்லாஹ். அல்லாவுக்கே எல்லாம் புகழும். இந்த தொழுகை தொழுதுக்கிறங்க. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்குது. தொழுகும்போது சொல்லி கொடுத்தவங்களுக்கு துவா செய்யுங்க. அந்த மாதிரி அந்த தாய் தகப்பன் தொழுகும்போதும் நீங்கள் எல்லாரும் துவா செய்யணும். எப்படி துவா செய்யணும்? நான் என்ன கேட்பேன்னா, என்ன சொல்வேன்னா, யாரெல்லாம் இதை சொல்லி கொடுத்தவங்களுக்கு ஜசாக்கல்லா கைரா கொடுத்துடலாம், எங்கள் பாவத்தையும் உங்கள் பாவத்தையும் மன்னியெல்லாம்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்காம நான் தாய் தகப்பன் தொழுததே இல்லை. ஏன்னா யார் சொல்லி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அந்த பாக்கியமும் நன்மையும் கிடைக்கணும், அது நம்மளுக்கும் கிடைக்கணும். நம்ம துவா செய்யணும். அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், துவா செஞ்சுட்டு தொழுவுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன் மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. யாரும் ஓத தெரியலன்னு விட்டுறாதீங்க. நான் ஓதி கொடுக்குறேன், நீங்கள் எல்லோரும் ஓதிக்கிறீங்க. ரொம்ப இலவான முறையில் நான் ஓதி கொடுக்குறேன். அல்லாவுடைய கருணையால், ரசூலுல்லாஹுடைய வர்க்கத்தை கொண்டு, ரசூலுல்லாஹுடைய சலவாத்தையும் பரக்கத்தை கொண்டு. யாரும் ஓத தெரியாதவங்க முதலேருந்து போட்டு ஓதிக்கிறீங்க. இப்போ வந்து 33ன்னு நினைக்கிறேன். 33வது வாரம் ஓதி கொடுக்குறேன். இந்த வாரத்தோட 35 எழுத்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம குரானை ஓதிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஈஸியாக இருக்கும், இலகுவாக இருக்கும், லேசாக இருக்கும், ரஹமத்தாக இருக்கும், பரக்கத்தாக இருக்கும். ஆமீன்.
சரி, எல்லாருக்கும் எல்லா ஹிதாயத்தையும், நல்ல ஹிதாயத்தையும், நல்ல ஆப்பியத்தையும், பாவ மன்னிப்பையும், அழகான சபுரையும், எல்லா வித சௌபாக்கியத்தையும் இம்மைக்கும் மறுமைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கட்டும். உங்களுக்கும் கொடுக்கட்டும், எனக்கும் கொடுக்கட்டும், உலக முஸ்லிம் அனைவருக்கும் கொடுக்கட்டும். காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் அல்லாஹ் ரஹமத் செஞ்சு பரக்கத் செஞ்சு நான் சொல்லி கொடுத்த மாதிரி உன்னுடைய தகுதி தக்கவாறும் உன் ஹபீபுடைய தகுதி தக்கவாறும் அவங்கள மன்னிச்சு போரை நிறுத்தி கொடுலான்னு கேளுங்க. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஆமீன்.